ஜனாதிபதி போட்ட ஆர்டர் எதிரொலி. வசமாக சிக்கிக்கொண்ட உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். முப்பத்தி மூன்று நீதிபதிகளில் பனிரெண்டு பேர் தெரித்து ஓட்டம். மூடி மறைக்கப்பட்ட மொத்த ரகசியங்களும் அம்பலத்துக்கு வரப்போகிறது. jagdeep thankhar அளித்த புகாரால் பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. இந்திய அளவில் நீதிமன்றங்கள் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மக்களாட்சி நடைபெறும் இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கே உத்தரவு போடும் ஒரு இடத்தில்தான் உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றங்கள் இருக்கின்றன. அதோடு நீதிமன்றங்களில் ஊழல் வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு உள்ளிட்ட பல வழக்குகளை விசாரித்து தீர்ப்பளித்து வரும் நீதிபதிகளே நேர்மையாக செயல்படுவதில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு இன்னொரு பக்கம் எழுந்து கொண்டுதான் வருகிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் வர்மா வீட்டில் பதுக்கி வைத்திருந்த கருப்பு பணம் கட்டுக்கட்டாக பறிமுதல் செய்யப்பட்டது. ஆனால் அமைச்சர்கள், தொழிலதிபர் என யார் கருப்பு பணத்தை பதுக்கி வைத்திருந்தாலும் அவர்கள் மீது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை நடவடிக்கை எடுக்கும் போது இதுபோன்ற நீதித்துறையில் இருக்கும் நீதிபதிகள் மீது மட்டும் நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை. காரணம், அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு சட்டத்தில் இடமில்லையாம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உத்தரவிட்டால் மட்டுமே உயர்நீதிமன்ற, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மீது நடவடிக்கை எடுக்க முடியும் என்ற ஒரு சட்ட வரையறை உள்ளதாம். ஆனால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியோ எந்த ஒரு நீதிமன்றங்களின் நீதிபதிகள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பிப்பதில்லை. அப்படிதான் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் வர்மா வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்டாலும் அவர் மீது இப்போது வரை எஃப் ஐ ஆரை பதிவு செய்யப்படவில்லை. இப்படிதான் திரைக்கு பின்னால் நீதிபதிகள் செய்யும் பல குற்றச்செயல்கள் மூடி மறைக்கப்பட்டு வருகிறது. இதைதான் துணை ஜனாதிபதி jagdeep thankhar கடுமையாக விமர்சனம் செய்கிறார். மற்றவர்களின் குற்றங்களை விசாரித்து தண்டனை கொடுக்கும் நீதிபதிகள் எந்தவித குற்றச்செயலிலும் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். ஒரு திறந்த புத்தகமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு முன்னோடியாக இருக்க வேண்டும். அதனால் அனைத்து நீதிபதிகளும் தங்களது சொத்துகள் குறித்த விவரங்களை இணையதளத்திலும் வெளியிட வேண்டும் என்று ஒரு நடைமுறை உள்ளது. ஆனால் பெரும்பாலான நீதிபதிகள் யாரும் தங்களது சொத்து மதிப்பு குறித்து எந்த ஒரு தகவலையும் இணையத்தில் வெளியிடுவதில்லை. இன்னும் சொல்ல போனால் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சில பேர் மட்டுமே தங்களது சொத்து குறித்த விவரங்களை இணையத்தில் பதிவிடுகிறார்கள் என்றும் கடுமையாக குற்றம் சாட்டியிருந்தார். அதையடுத்து அவர் இந்த விவகாரத்தை ஜனாதிபதி மற்றும் பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு சென்றார். இப்படி துணை ஜனாதிபதி jagdeep thankhar எடுத்த நடவடிக்கை காரணமாக தற்போது ஜனாதிபதி draupadi murmu உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு அதிரடி உத்தரவு போட்டுள்ளார். அதில் நீதிமன்றத்தில் செயல்படும் அனைவருமே தங்களது சொத்து மதிப்பு குறித்த விவரங்களை இணைய பக்கத்தில் பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அவர்கள் மட்டுமின்றி அவர்களது வாழ்க்கை துணைவி, குடும்ப உறுப்பினர்களின் அசையா சொத்து, அசையும் சொத்து, பங்கு சந்தையில் முதலீடு, தங்கம் போன்ற பொருட்களை எவ்வளவு வைத்திருக்கிறார்கள் என்பது குறித்த விவரங்களை இணையத்தில் பதிவிட்டு தங்களது வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு உத்தரவு போட்டுள்ளார் ஜனாதிபதி draupadi murmu.
இப்படி அவர் உத்தரவு போட்டதை அடுத்து இதுவரை தங்களது சொத்துக்களை கணக்கில் காட்டாமல் இருந்து வந்த உச்சநீதிமன்றத்தில் உள்ள முப்பத்தி மூன்று நீதிபதிகளில் இருபத்தி ஓரு பேர் உடனடியாக தங்களது சொத்து குறித்த விவரங்களை இணையத்தில் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளார்கள். பனிரெண்டு நீதிபதிகள் தங்களை பற்றி எந்த தகவலையும் இதுவரை வெளியிடவில்லை. இதன் காரணமாகவே அனைத்து நீதிபதிகளும் தங்களது சொத்து குறித்த விவரங்களை வெளியிட்டே ஆக வேண்டும். அதோடு வெளியிட்ட பிறகு இது அத்தனையும் உண்மையா இல்லை மூடி மறைக்கப்பட்டிருக்கிறதா என்பது குறித்தும் ஜனாதிபதி மாளிகை சார்பில் ஒரு குழு களமிறங்கி இது குறித்து ஆராய்வார்கள் என்றும் ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இப்படி ஜனாதிபதி draupadi murmu அதிரடி உத்தரவு போட்டிருப்பதால் உச்சநீதிமன்றம் மட்டுமின்றி இந்தியா முழுக்க உள்ள உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் கடும் அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதே சமயம் பனிரெண்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தங்களது சொத்து விவரத்தை இணையத்தில் பதிவிறக்கம் செய்யாமல் இழுத்தடித்து வருவது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. நாட்டில் உள்ள அனைவருக்கும் அறிவுரை சொல்வது, தீர்ப்பு சொல்வது என்று செயல்பட்டு வரும் நீதிபதிகள் தாங்களும் நேர்மையானவர்கள் என்பதை நாட்டுக்கு உணர்த்த வேண்டும். மற்றவர்களுக்கு நீதிபதிகள் ஒரு முன் உதாரணமாக இருக்க வேண்டும். ஆனால் இவர்களோ ஜனாதிபதியே சொத்து விவரங்களை வெளியிடுங்கள் என்று ஆர்டர் போட்ட பிறகும் அதை செய்ய தயங்குகிறார்கள். அப்படியென்றால் இவர்களிடம் நேர்மை இல்லை என்றுதானே அர்த்தம் என்று நீதிபதிகளின் இந்த செயல்பாட்டை பலரும் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அடுத்த செய்தி. தோல்வி பயத்தில் mk.stalin எடுத்த அதிரடி முடிவு. விரைவில் மூன்று அறிவிப்பு வெளியிடுகிறார். தமிழக முதலமைச்சர் mk.stalin இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு தான் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை எல்லாம் அள்ளிவிட்டு எப்படியோ பலவிதமான பொய்களை சொல்லி ஆட்சியை பிடித்து விட்டார். அதோடு மாதந்தோறும் அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்று சொன்னவர் திடீரென்று தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டுமே என பல்டி அடித்தார். அந்த உரிமை தொகையையும் கடந்த ஓராண்டு காலமாக தான் கொடுத்தார். இந்த நிலையில் தற்போது திமுக ஆட்சி மீது ஏகப்பட்ட அதிருப்தி இருப்பதால் மீண்டும் சட்டமன்ற தேர்தல் வரும்போது கண்டிப்பாக தன்னால் வெற்றி பெற முடியாது என்று mk.stalin உச்சக்கட்ட பீதியில் இருந்து வருகிறார். அதன் காரணமாகவே இதுவரை தான் கிடப்பில் போட்டு வைத்திருந்த சில முக்கிய திட்டங்களை வருகிற பொங்கல் தினத்தில் அமலுக்கு கொண்டு வர அவர் திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுத்து வருவதை ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தப் போகிறார். அதே போன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு கேஸ் சிலிண்டர் மானியம் நூறு வழங்கப்படும் என்று சொன்னவர் அதை அப்படியே மறுத்துவிட்டார். அதையும் அடுத்து அமலுக்கு கொண்டு வரப்போகிறார். மேலும் அரசு ஊழியர் ஆசிரியர்களை தொடர்ந்து வஞ்சித்து வரும் mk.stalin இன்னும் சில மாதங்களில் அவர்கள் மகிழ்ச்சி அடையும் விதமாக சில அறிவிப்புகளை வெளியிடவும் தயாராகிவிட்டார். அந்த அளவுக்கு mk.ஸ்டாலினுக்கு தேர்தல் நெருங்க நெருங்க பதட்டம் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. அதிலும் திமுக உளவுத்துறை இந்த முறை எதிர்க்கட்சிகள் வலுவான கூட்டணி அமைத்துவிட்டால் தோல்வி அடைவது உறுதி என்று மு க ஸ்டாலினுக்கு கடுமையான அதிர்ச்சி ரிப்போர்ட்டை கொடுத்து விட்டார்கள்.
அதனால்தான் இதுவரை அரசு ஊழியர் ஆசிரியர்களிடத்தில் மோதலில் ஈடுபட்டு வந்த திமுக அரசு இப்போது தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகளை வெளியிட்டு நன்மதிப்பை பெற திட்டமிடுகிறார். அதேபோல்தான் பெண்களை மேலும் கவர் பண்ண வேண்டும் என்பதற்காக திடீரென்று கேஸ் சிலிண்டர் மானியத்தை அமல்படுத்தப் போவதாக கூறுபவர் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை ஆயிரத்து ஐநூறாக உயர்த்த தயாராகி கொண்டிருக்கிறார். அதோடு இந்த திட்டங்களை எல்லாம் தான் ஆட்சிக்கு வந்ததும் நடைமுறைப்படுத்துவதாக அறிவித்த mk.stalin இப்போது தனது ஆட்சி காலம் முடியும் போது நடைமுறைப்படுத்த போகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு இந்த நேரத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளாக பத்திரிகை சுதந்திரத்தை நசுக்கும் வகையில் செயல்பட்டு வந்த முதலமைச்சர் mk.stalin இப்போது தேர்தல் நெருங்கி கொண்டிருப்பதால் அனைத்து பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சிகளும் அனுசரித்து செல்ல வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார். அதன் காரணமாக விரைவில் சென்னையில் பத்திரிகை ஆசிரியர்கள், ஊடக மதிப்பாளர்களை சந்திப்பதற்கு அவர் திட்டமிட்டுள்ளார். அந்த சந்திப்பின் போது கடந்த நான்கு ஆண்டுகளாக பத்திரிகையாளர்களுக்கு திமுக என்னென்ன செய்து வந்திருக்கிறது, அடுத்து என்னென்ன நன்மைகளை செய்ய போகிறது என்பது குறித்து பேசுவதோடு தேர்தல் நேரத்தில் திமுகவுக்கு அனைத்து பத்திரிகைகளும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ள திட்டமிட்டு வருகிறார் ஸ்டாலின். ஆனால் இப்படி mk.stalin திடீரென்று பத்திரிகையாளர்களை சந்திக்கப் போவதை அடுத்து சிலர் இதற்கு எதிர்கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். திமுக ஆட்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளாக அனைத்து பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி சேனல்கள் ஒடுக்கப்பட்டு வந்தனர். ஆளுங்கட்சிக்கு எதிராக எந்த செய்தி வெளியிட்டாலும் உடனே அவர்கள் மீது ராவோடு ராவாக காவல்துறை கைது நடவடிக்கை எடுத்து வந்தது. இப்படி பத்திரிகைக்கு எதிராக செயல்பட்டு வந்த முதலமைச்சர் mk.stalin தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் திமுகவின் ஊழல் செய்திகளை பத்திரிகைகள் வெளியிடக்கூடாது என்பதற்காக இப்போது பத்திரிகை சுதந்திரத்தை தான் பாதுகாப்பது போன்று நாடகம் ஆடுகிறார். மேலும் திமுகவின் ஆர் எஸ் பாரதி தமிழ்நாடு பத்திரிகைகளை விபச்சார ஊடகங்கள் என்று சொன்னவர் தான் என்பதையும் பத்திரிகைகள் மறந்துவிடக் கூடாது என்றும் மு க ஸ்டாலினுக்கு எதிராக எதிர்க்கட்சி ஊடகத்தினர் செய்தி வெளியிட்டு வருகிறார்கள்.
நாடு முழுவதும் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் போர்க்கால ஒத்திகை. ஜம்மு காஷ்மீர் தாக்குதலை தொடர்ந்து உடனடியாக பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பத்து நாட்களுக்கு மேலாக இதுவரை எந்த தாக்குதலும் நடத்தப்படவில்லை. இதன் காரணமாக தீவிரவாதிகளை அழித்துவிட்டு போர் தொடுப்பதை இந்தியா நிறுத்திக் கொள்ளுமோ என்ற கருத்துக்கள் நிலவ தொடங்கின. ஆனால் இந்த நேரத்தில் நேற்று மத்திய உள்துறை அமைச்சகம் மே ஏழாம் தேதியான நாளை இந்தியா முழுவதும் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் போர்க்கால ஒத்திகை நடைபெறும் என்று அறிவித்து பாகிஸ்தான் மீது இந்தியா போர் தொடுக்கப் போவதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. இதன் அடிப்படையில் சென்னையில் கல்பாக்கம், மீனம்பாக்கம், விமான நிலையம், ஆவடி, மணலி என நான்கு இடங்களில் இந்த போர்க்கால ஒத்திகை நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஜம்மு காஷ்மீரில் உள்ள பள்ளிகளில் போர் நடைபெறும் போது எப்படி பொதுமக்கள் தங்களை தற்காத்துக் கொள்வது என்பது குறித்த பயிற்சிகள் அங்குள்ள பள்ளி மாணவிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த ஒரு வீடியோவை தற்போது மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. அந்த வீடியோவில் வானத்தில் சைரன் சத்தங்கள் ஒலிப்பது, அதை கேட்டு மாணவிகள் அனைவரும் தங்களது காதுகளை பொத்திக் கொண்டு பாதுகாப்பாக ஒளிந்து கொள்வது போன்ற காட்சிகள் அதில் இடம்பெற்றிருக்கிறது. இந்தியா முழுக்க மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த வீடியோவை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது.